ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 535வது நாமாவளியாக ஓம் பரிபிரடாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தலைவனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பரிபிரடஹா அப்படின்னா நிபுணர், தலைவர், இவாளெல்லாம் குறிக்கும். எல்லா உயிருக்கும் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த நிபுணத்துவம் உடைய சக்தி இறைவன். எந்தெந்த உயிருக்கு இப்போ சில நினைக்கலாம், இந்த பொருளை இப்படி படைச்சிருக்கலாமோ இறைவன், இப்படி படைச்சிட்டாரே, எனக்கு இந்த துன்பத்தை கொடுத்துட்டாரே, இதெல்லாம் அந்த மனமானது சிந்திக்கும். ஆனால் அதனுடைய ஆழ்ந்த கருத்து, அதனுடைய தத்துவத்தை பார்க்கும்பொழுது அதுக்கான காரணம் புரியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவா இல்லையா, பெரிய ஆலமரம், அரச மரம், இதிலனா பார்த்தோம் அப்படின்னா நிழல் நிறைய இருக்கும், நிறைய நிம்மதியாக எல்லாம் படுப்பா. அப்போ அவ்வளோ பெரிய மரத்துக்கு சின்ன பழங்களை கொடுத்துருக்காரே சுவாமி, நல்லா பெருசாக இருந்தால் சௌரியமாக இருக்குமே அப்படின்னு நினைப்பா. அதே பழம் அந்த தலை மேலே விழும்பொழுது சின்னதாக இருக்கிறதால வலி தெரியாது, நிம்மதியாக ஒன்றும் தெரியாது, சிரமம் தெரியாமல் ஓய்வு எடுப்பாள். ஒரு படையே ஓய்வு எடுக்கும். அப்போ அதில் பெரிய பழமாக இருந்தால் என்ன ஆகும்? அப்போ இறைவனை இப்படி படைச்சிருக்கலாமோன்னு நினச்சதுக்கான பலன் உடனே அது என்னன்றது தெரிய வரும். அது மாதிரி இறைவனுடைய படைப்பு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்குது. அப்படி இந்த நாமாவளி பரிபிரடகான தலைவர், எல்லா உயிர்க்கும் தலைவனாக இருக்கார், நிபுணத்துவம் உடையவராக இருக்கார். இறைவன் படைப்பு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். எந்த ஒரு பிறப்பும் தேவையற்று இறைவன் படைக்கலை. ஒவ்வொரு காரண காரியத்திற்காக ஒவ்வொரு உயிர்களை படைத்து அதுக்கு இறைவனே தலைவராக இருக்கார். தலைவன்னா நாயகமானார்க்கெல்லாம் நாயகமானாய் போற்றின்னு பாம்பன் சுவாமிகள் சொல்கிறார் இல்லையா? நாயகன் தலைவனாக இருக்கார், தேவ சேனைகளுக்கு தலைவனாக இருக்கார், நல்லதை செய்யக்கூடியவர்களுக்கு துணையாக இருக்கார். அவர் தான் ஒவ்வொரு உயிருக்கும் தலைவனாக இருந்து பதியாக இருந்து ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றக்கூடியவன் முருகப்பெருமான். அருணகிரிநாத சுவாமிகள் இறைவனை நோக்கி பாடும் பொழுது, கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணைய துல கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவது ஒரு நாளே அப்படின்னு அந்த இறைவனுடைய அந்த தலைவனுடைய புகழை பாடி அவருடைய அருளை அடைஞ்சிருக்கா. அப்படி இந்த நாமாவளி தேவசேனையின் தலைவனாக, அனைத்து உயிருக்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் முருகன்றதை இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பரிபிரடாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.